அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கான இன்றைய இந்த விசேஷமான வீடியோ பதிவுக்குள்ள நம்ம முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுளான முருகப் மனதார வேண்டிக்கிட்டு அவரோட பாதங்களை வணங்கிட்டு இந்த பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் வேலவனே முருகனே போற்றி மனதார நம்புங்க உங்க வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட ரிஷபராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்க பயமறியாத சிங்கங்களா தான் இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு துளி சுயநலம் கூட இவங்க கிட்ட கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே சந்தோஷமா இருக்கணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தான் இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன் சொந்த வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா தனக்கு நெருங்கிய ஒரு உறவினர் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க உடனே போய் முதல் ஆளா நின்னு உதவி செய்யக்கூடிய பெரிய மனசு கொண்டவங்க இவங்க சொல்லப்போனா இவங்க எல்லோருடைய வாழ்க்கைக்கும் ஒரு சிறந்த தான் இருக்காங்க வெளிய பாக்கறதுக்கு ஒரு கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க ஆனா மனசுக்குள்ள ரொம்ப இளகிய குணம் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க ஒரு தாயை போல மற்றவர்களிடம் அன்பு காட்டக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா சந்தோஷமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே எங்களை பார்த்தா நிஜமாவே நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான போராட்டங்களை புது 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 பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கும் நாங்களே ஏந்தான் பிறந்தோம் அப்படின்னு அந்த அளவுக்கு இருக்கோம் அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க ஆனா ரிஷப ராசிக்காரர்களே உங்களுக்காக ஒரு சந்தோஷமான செய்தி இருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் கவலைகள் எல்லாமே பனி போல காணாம போகுது உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் மனசுக்குள்ள பொதிச்சு வச்சிருக்க ஆசைகள் எல்லாமே ஒன்றுன்னா போகுது ரொம்ப நாளா திருமணமாகாம கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த திருமணத் தடைகள் எல்லாம் நீங்கி கூடிய சீக்கிரம் கெட்டிமேல சத்தம் கேட்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்குறவங்களுக்கு அந்த மழலைச் செல்வம் கிடைக்கப் போகுது இது வரைக்கும் உங்கள ஒரு பொருட்டா கூட மதிக்காம உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன அதே சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா மாறப்போகுது முக்கியமா உங்க கையில பணப்புழக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே இனி ஒரு அருமையான சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜனவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் அந்த நான்கு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மகத்தான பலன்களை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம் ரிஷபராசிக்காரர்களோட தனித்துவமான குணங்கள் என்ன அவங்க நாள் வரைக்கும் சந்திச்ச தடைகள் என்ன இனி இந்த கிரக கிரகப்பெயர்ச்சியால அவங்களுக்கு கிடைக்கப் போற நன்மைகள் என்னங்கிறத முழுமையா போறோம் குறிப்பா சொல்லணும்னா திருமணம் குழந்தை பாக்கியம் தீராத சொத்து பிரச்சினைகள் வேலைவாய்ப்பு தொழில் முன்னேற்றம் என எல்லாத்தையும் பத்தி விலாவாரியா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க ரிஷப ரிஷபராசிக்காரங்க ரொம்ப கடின உழைப்பாளிங்க அபாரமான திறமைசாலிங்க அசைக்க முடியாத தன்னம்பிக்கை உடையவங்க இவங்க எந்த ஒரு சின்ன வேலையை எடுத்துக்கிட்டாலும் அத ரொம்ப நேர்த்தியா ஒழுக்கமா செய்யக்கூடியவங்க இவங்க கற்பனை திறன் மற்றும் கலைத்துறையில ரொம்ப சிறந்து விளங்குவாங்க இப்போ பாருங்க ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் ஒரே இடத்துல ஒன்று சேர்றாங்க இதனால ரிஷப ராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணமா அமையப்போகுது இந்த கிரகங்களின் சேர்க்கை அப்படியே கடக ராசியை பாக்குது இது ரிஷப ரிஷபராசிக்கு ஒன்பதாம் இடமா வருது இதனால ரிஷப ராசிக்காரங்களுக்கு அடுக்கடுக்கான நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுதுங்க கடந்த ரெண்டு மூணு மாசங்களா ரிஷப ராசிக்காரங்க என்னவெல்லாம் கஷ்டப்பட்டீங்க திருமணத்தடை கல்வியில மந்தம் வேலையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி வர சண்ட சச்சரவுகள் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் மனஸ்தாபம் வருமானமே இல்லாம போனது தேவையற்ற மருத்துவ செலவுகள்னு இப்படி பல தடைகளை இங்க சந்திச்சிருக்கலாம் ஆனா இதோ இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குப் பிறகு அப்படியே தலைகீழா மாறப்போகுது உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் திருமணம் கூடி வரும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இழுபறியா இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் வேலையில்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும் வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் புதுசா ஒரு சொந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பொருத்தமான நேரம் கழுத்த நெரிக்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா தீரும் சொந்தமா வீடு இடம் வாகனம் வாங்கணுங்கிற உங்களோட அந்த மிகப்பெரிய யோகம் இப்போ கை வருதுங்க குறிப்பா கமிஷன் தொழில் பண்றவங்க வியாபாரிகள் ஐடி துறையில இருக்கிறவங்க வங்கி துறையினர்கள் அப்புறம் இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்றாங்களே அவங்க மருத்துவர்கள் கலைத்துறையினர்கள்னு எல்லாருக்குமே இந்த நேரம் மிகவும் சாதகமா அமையும் பெண்களுக்கு திடீர் லாட்டரி யோகம் கூட அடிக்க வாய்ப்பு இருக்குங்க அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் மக்கள் மத்தியில பெரிய அளவுல சாதிக்க போறாங்க சரி அடுத்ததா நம்மளோட ரிஷப ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு தனித்தனியா பார்க்கலாம் முதலாவதாக ரிஷப ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திர அன்பர்களே உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்பவே அற்புதமா அமைஞ்சிருக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் பொய் சொல்ல தெரியாத வெள்ளந்தியான மனுஷங்க குடும்பத்துக்காகவே தன்னையே முழுசா அர்ப்பணிக்கக்கூடியவங்க உங்களுக்கு வருமானம் பல மடங்கா பெருகப் போகுது கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிணக்குகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கப் போகுது தொழில்ல நீங்க நினைச்சதை விட பெருசா சாதிக்கப் போறீங்க இது வரைக்கும் உங்க குடும்பத்துல இருந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகுது அடுத்ததா ரிஷப இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் உண்மையிலேயே அருமையா இருக்கப் போகுது ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இயற்கையிலேயே ரொம்ப பாசமானவங்க அன்பானவங்க கலைகளில் ரொம்பவே ஆர்வமும் திறமையும் கொண்டவங்க இவங்களுக்கு கலைத்துறை கல்வித்துறை மற்றும் கற்பனை சார்ந்த துறைகளில் ரொம்ப பெரிய முன்னேற்றம் கிடைக்கப் போகுது ரொம்ப நாளா ஆசைப்பட்ட மாதிரி வீடு இடம் வண்டி வாகனம் வாங்குற யோகம் உங்களை தேடி வரப்போகுது மொத்தத்துல சொல்லணும்னா உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க அடுத்ததாக ரிஷப இருக்கக்கூடிய மிருக சீரிடம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மாசமா இது அமையப்போகுது மிருக சீரிடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிறப்பாலேயே ரொம்ப தைரியமானவங்க தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவங்க ரொம்ப ஒழுக்கமானவங்க இவங்க தன் குடும்பத்துல ஏதாவது ஒரு நல்ல விசேஷம் நடக்கணும் சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படிங்கறதுக்காகவே ரொம்ப நாளா உழைச்சிக்கிட்டே இருக்காங்க அந்த உழைப்புக்கு இப்போ பலன் கிடைக்க போகுது மனசுக்கு பிடிச்ச காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு மழலை செல்வம் கிடைக்கும் தொழில்ல இதுநாள் வரைக்கும் இருந்த முட்டுக்கட்டைகளெல்லாம் உடஞ்சி எரியப்படும் நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு காலமா ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசைகள் எல்லாமே இனி அடுக்கடுக்கா நிறைவேறப் போகுது உங்களை வேண்டாம்னு சொன்னவங்கல்லாம் இப்போ உங்ககிட்ட தேடி வந்து போறாங்க உங்க வாழ்க்கையும் சொர்க்கமா மாறும் சொத்து ரீதியான வழக்குகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் குடும்பத்துல அமைதி நிலவும் பணப்புழக்கம் அதிகமா இருக்கும் இது நாள் வரைக்கும் மற்றவங்க கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஒரு நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய செல்வாக்குள்ள ஒரு உயர்ந்த வாழ்க்கைய போயிறீங்க நேர்களே சில பேர் நினைப்பாங்க என்னோட குலதெய்வம் எங்கேயோ இருக்கு எனக்கு ஒன்னும் தெரியலையே அப்படின்னு கவலைப்படுவீங்க அப்படியெல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாங்க நீங்க எங்க இருந்தாலும் சரி உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னு முழுசா நம்பி வழிபாடு செய்யுங்க ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்லை ஏதாவது எதாவது ஒரு நல்ல நாள்ல மனசார குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க அதனால முதல்ல குலதெய்வம் அப்புறம் உங்க இஷ்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மத்த தெய்வங்கள்னு வழிபடுங்க நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு நீங்க புலம்புவீங்க தினமும் காலையில எழுந்ததும் அந்த சூரிய பகவான அப் இவங்களுக்கு நட்பு ராசிகளா மிதுனம் மகரம் கன்னி மற்றும் கும்பம் இருக்கு ராசிக்காரங்க ஒரு முறை வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல தன்னோட குறிக்கோள்ல இருந்து ஒருபோதும் தவறாம வாழக்கூடியவங்க சமூக மாற்றத்துக்காகவும் தன் குடும்ப முன்னேற்றத்துக்காகவும் இவங்க இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க ரிஷப ராசி அப்படிங்கிறது அந்த மகத்தான பசுவோட வடிவத்தை அடிப்படையாக கொண்டது சிவபெருமானுக்கு நந்தி பகவான் எவ்வளவு முக்கியமோ அதே போல ரிஷபராசிக்காரங்க அமைதியையும் பொறுமையையும் பக்தியையும் தன் உடம்பிலேயே கொண்டவங்க முன்னொரு காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில போர் நடந்தப்போ தேவர்கள் வெற்றி பெறதுக்காக பிரம்மதேவர் நிதானம் ஆசரம் பொறுமை போன்ற குணங்களை வலியுறுத்தினார் இதுவேதான் ரிஷபராசியோட இருக்குது இவங்க உழைப்பு நிலைத்தன்மை மற்றும் அன்புக்கு ஒரு பெரிய இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க பொதுவாவே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க நல்ல ருசியான உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க ரொம்ப வசதியான ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க சில நேரங்கள்ல சுகபோக வாழ்க்கைக்காக அதிகமாக பழம் செலவழிப்பாங்க ஆனா இவங்க கிட்ட ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா பிடிவாத குணம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் மற்றவங்க சொல்ற ஆலோசனைகளை அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்க மாட்டாங்க இந்த ஆடம்பர ஆசை காரணமா சில சமயங்கள்ல சில தீய பழக்கங்களுக்கு கூட அடிமையாக வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் கவனமா இருங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருந்தாலும் பாசத்துக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க ஆனா யாராவது ஒருத்தர் இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா அதை தாங்கிக்க முடியாம மனதளவுல ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க முக்கியமா ஒரு விஷயம் நம்ம ரிஷபராசிக்காரங்க வடக்கு திசையில தலை வச்சு மட்டும் படுக்கவே கூடாதுங்க ஏன்னா அது உடல் நலத்துல பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் முக்கியமா அடிக்கடி தலைவலி தூக்கம் இல்லாத ஒரு நிலைமை மனசுல ஒருவிதமான சங்கடம் தேவையில்லாத பதற்றத்தை உருவாக்கும் எவ்வளவுதான் பணம் வந்தாலும் அது கையில நிக்காம கரைஞ்சி போயிடும் போல மேற்கு திசையில படுக்கிறதுனால சோம்பேறித்தனா அதிகமாகும் வேண்டாத கெட்ட பழக்கங்கள்ல ஈடுபட வாய்ப்பு குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வரும் கிழக்கு திசையில தலை வச்சு படுத்தா அதிகாரம் புகழ் எல்லாம் கிடைக்கும் ஆனா கூடவே பிடிவாத குணம் அதிகமாகும் இதனால குடும்பத்துல சண்டை ஏற்பட்டு சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்கு ரிஷபராசிக்காரங்க வடக்கு திசையில தலை வச்சு தூங்குறதுனால கல்வி அறிவு மற்றும் நல்ல நினைவாற்றல் உண்டாகும் தெய்வ அனுக்கிரகம் பரிபூரணமாக கிடைக்கும் செல்வம் பெருகும் தொழில் விருத்தி அடையும் மன அமைதி கிடைக்கும் அதே போல தெற்கு திசையில தலை வச்சு படுத்து தூங்கும்போது பணம் அதிகமா சேர்றது மட்டுமில்லாம நிலம் வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அபரிமிதமாக உண்டாகும் வியாபாரத்தில் பெரிய வெற்றி கிடைக்கும் புதுசு புதுசா நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு தேடி வருவாங்க மனைவி சகோதரி மற்றும் தாய் வழி உறவுகளால உங்களுக்கு நிறைய செல்வமும் நல்ல சந்ததிகளும் கிடைக்கும் தந்தை வழி உறவுகள் பங்காளிகள் அண்ணன் தம்பிக்குள்ள இதுநாள் வரைக்கும் இருந்த அந்த சொத்து தகராறுகள் சண்டை சச்சரவுகள் எல்லாமே இந்த மாசத்தோட காணாம போக போகுது உங்க வாழ்க்கையில நீங்க கண்ட கனவுகள் ஆசைகள் எல்லாமே இந்த மாசம் நிச்சயம் நிறைவேறும் மனதார நம்புங்க உங்களுக்கு எப்போவும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமல்லது மட்டும்தான் நடக்கும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க மிக்க நன்றி வணக்கம்